சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. கணேசம் ஏகதந்தம் சிந்தாமணி விநாயகம் டுடினிராஜம் மயூரேசம் லம்போதரம் கஜானனம் ஹேரம்பம் பக்ததுண்டம் ஜேஷ்டராஜம் நிஜஸ்திதிம் ஆச்சாரபுரம் தோபரம் வெமடம் தரணீதரம் சித்திபுத்திரபதிம் வந்தே பிராமணஸ்பதி சஞ்சிதம் மாங்கல்யசம் சர்வபூஜ்யம் விக்னானாம் நாயகம் பரம் ஏகத்யம்சனி நாமானி கணேச சமாத்மனா ஆராத்தேன சம்பூஜ்யா நித்ய ஹிருதயம் பரிகீர்த்தையது. எவன் ஒருவன் விநாயக பெருமானுடைய முழு முதல் மூர்த்தியுடைய 21 நாமாக்களை, இந்த 21 நாமாக்களை சொல்லுகின்றானோ அவன் இதயத்தில் நினைத்த மனோரதத்தை பூர்த்தி செய்து கொடுப்பான் விநாயகர் பெருமான் என்பது நிச்சயமாக திண்ணமாக கொடுக்கக்கூடிய இந்த பாடல். இந்த பாடலை சொல்லி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு துளசி போடலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. விநாயகருக்கு துளசியால பூஜை பண்ணக்கூடாது. ஆனா இந்த பாடலை சொன்னா 21 மலர் கொண்டு விநாயகருக்கு பூஜை பண்ணலாம். அதுல துளசியும் சேர்த்திருக்காங்க. அதனால ரொம்ப விசேஷமான இந்த பாடல். எத்தனை பேருக்கும் இந்த கந்தர் அனுபூதி முழுக்க கேட்ட அத்தனை பேருக்கும் சுபிட்சத்தை விநாயகர் பெருமான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சுத்தமான தமிழ்ல யாருக்கும் புரியற மாதிரி அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். இதற்கு சொல் விளக்கமே தேவையில்லை. பொருள் விளக்கம் எவ்வளவு பெருசு, கடல் அளவு பெருசு இதோட பொருள் விளக்கம். அனோரணியான் மகதோ மகியான்னு வேதத்துல சொல்ற மாதிரி அணுவுக்குள்ள அணுவா இருக்கான் முருகப்பெருமான். இந்த உலகத்துல எல்லா பொருளிலையும் நிறைஞ்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு பெரிய வேதத்தினுடைய ரகசியத்தை இந்த ஒரே பாட்டுல எல்லாமா சேர்த்து போட்டுவிட்டார். தாவர ஜங்கமாகட்டும், மனுஷ ஜீவிதமாகட்டும், மிருகங்களாகட்டும், எல்லாத்தையும் அதுக்குள்ள போட்டு உருவாய், உருவா இருக்கிறது சொன்னாங்க, அருவாய் இல்லாம இருக்கிறது சொன்னாங்க. உருவனா ஒரு பொருளா தெரியறது. சிவபெருமான் எடுத்துக்கிறோம். சிவபெருமான் அப்படிங்கிற ரூபம் எப்படி இருப்பார்? புலித்தோலை விடுத்துக் கொண்டிருப்பார், சந்திரனை வச்சுட்டு இருக்கார், பாம்பை போட்டு இருக்கார், பாதி பார்வதி தேவி, இப்படி எல்லாம் வர்ணிக்கிறோமே, அந்த ரூபம் தெரியறது, அது உருவம். அப்படி இருக்கிற சிவபெருமானை அருவா ஒரு சிவலிங்கமா வச்சு விட்டா. இது தட்ச பிரஜாபதிகிட்ட வந்து சுவாமியோட ஏற்பட்ட அந்த கதை திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. அப்படி சுவாமி தட்ச பிரஜாபதிக்கு மரியாதை கொடுக்கலன்னு உடனே தட்ச பிரஜாபதி சாபம் போட்டு விடுறான் சுவாமிக்கு, சிவபெருமானுக்கு. உனக்கு இனிமே உரு கிடையாது, உருவை வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க. அதுல சிவலிங்கமா போயிட்டார் சுவாமி. அதனால அருவா இருக்கிறது சிவலிங்கமா இருக்கு, அருவா இருக்கு, ஆனா உலகா இருக்கு. அதுக்குள்ள சிவன் இருக்கா, வந்து உலகா இருக்கு, இலதா இருக்கு. அங்க பார்த்தா சிவனே தெரியல, வெறும் சிவலிங்கம் தான் இருக்கு. இந்த சிவலிங்கம்ங்கிற ஒரு பொருளை வச்சுட்டே உருவாய், அது அருவாய், உலகாவும் இலதாவும் இருக்கிறது. மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். மறுவுனா இருக்கக்கூடிய சிறிய துளிர்கள், மலர், நல்ல மலர்ந்த மலர்கள், மணி, ரத்தனங்கள் போல மணிகள், அதுல இருக்கக்கூடிய வண்ணங்களை வீசக்கூடிய ஒளிகள், இதெல்லாம் ஜங்கம பொருள்கள், தாவர ஜங்கமம். இந்த ஒண்ணுமே இல்லாத உயிர் இல்லாத பொருள்கள் எல்லாத்தையும் கூட இறைவனாதான் இருக்கான், எல்லாமே இறைவனாதான் இருக்கான். கருவாய், வயிற்றிலே கருவாய் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உன்னதமான ஒரு பொருள், அந்த உயிரை கொடுக்கக்கூடிய கருவாவும் முருகப்பெருமான் ஆண்டவன் தான் இருக்கான். கருவாய், அதுக்கு உயிரை கொடுத்து உயிராய், அதுக்கு ஒரு கதியை கொடுத்து அதுக்கு நல்ல கதி ஏற்படணுங்கிறது அது தலைவிதியை எழுதி அதுல விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்னு எனக்கு குருவாக வந்து நீ அருள் செய்வாய் முருகான்னு வேண்டிக்கிறார். இது வந்து அருணகிரிநாதர் தனக்காக வேண்டிக்கல, இந்த கந்தர் அனுபூதி 50ன்னு சொல்லி 51வதுல நாம அனைவருக்குமாக வேண்டிக் கொண்டிருக்கிறார். என்னன்னா, முருகப்பெருமானே நமக்கெல்லாம் குருவா வரணும், இந்த கலிகாலத்துல நல்ல குரு கிடைப்பாளா மாட்டாளோ தெரியாது, அவன் அவன் பாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் வர வேணும், முருகனே இறைவனே குருவாக வர வேணும் என்பதற்காக அங்கே சுவாமி வேலா சரணம் சரணம் என என்மேல் வெகுளாமல் இனிமேலாயினும் கடைக்கண்பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமணியாருக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேச ஆண்டவனை உபதேசித்த ஆண்டவனை நான் 3 பேருக்கு அருணகிரிநாதர் முருகப்பெருமான் உபதேசம் பண்ணார். அதுல அருணகிரிநாதர் ஒண்ணு. அதே போல சிவபெருமான் உபதேசம் பண்றார். அந்த சிவபெருமானுக்கே உபதேசம் பண்றார். கல்லாலின் புடை அமர்ந்து நான்மறையாளர்கள் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்து பூரணமாய் நின்று மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் தன்னை இருந்தபடி இருந்து காட்டி எல்லாமாய் அல்லதுமாய் தன்னை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமற் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்வாம் அப்படின்னாங்க திருவிளையாடல் புராணத்துல தட்சிணாமூர்த்தி சொல்லும்போது. அப்ப அந்த தட்சிணாமூர்த்தியோட அதே சொரூபம் எல்லாமா இருக்கு, இல்லாமையும் இருக்கு. அவர் சொல்லாமலே விஷயத்தை சொல்லி கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி இந்த கந்தர் அனுபூதியில விளக்கமா எல்லா விஷயத்தையும் சொல்லாமலே எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். அதுதான் இந்த பாடலோட விசேஷம். இந்த பாடலை முழுமையா ஒரு பாட்டா பாடலாம் அப்படின்னாக்கா அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிற சீர்பாத வகுப்பு தான் சொல்லலாம். அதுலதான் இந்த உருவாய் அருவாய் எல்லாமா இருக்கிறதா முருகனை சொல்ற. முருகனுடைய திருவடியானது எல்லா இடத்துலயும் இருக்கிறது. நேற்றைக்கு சொன்ன மாதிரி 1 கோடி சூரியன் எப்படி வந்தா அந்த சூரியனுடைய ஒளி பரப்புகின்ற அளவிலே முருகப்பெருமானுடைய திருவடி இருக்கிறது. உததியிடை கடவும் மரகத வருண குலதுரக உபலலித கனகரத சத கோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் மிசை உகமுடிவில் இருள் அகல ஒரு ஜோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலக உருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகுமவர் பிரிது பரவசமடைய விழி செருகி உணர்வு விழி கொடு நியது தமது ஊடு நாடுவது, தமது ஊடு நாடுவதும் சொன்னாங்க. இறைவன் எங்க இருக்கான்னு தேடிக்கிட்டு போவேனா, உனக்கு உள்ளேயே உன் இதயத்துக்குள்ளேயே இறைவன் இருக்கான் என்று நாடி செல்லுதான் வேணும் அருணகிரிநாதர் சொல்லித்தர. உரு எனவும், இதை உரு இந்த உருவாய் அருவாய் சொன்னாங்களே அது மாதிரி உரு எனவும் அரு எனவும் உளது எனவும் இலதெனவும் உழதுவன பல சமய கலை ஆரவாரம். அது இதுங்க நன்னா கவனிக்க வேண்டிய விஷயம். எத்தனையோ ஜாதிகள் சமயங்கள் இருக்கு உலகத்துல. அதுல பாரதத்துல ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு. அதுல எந்த சாமி பெருசு எந்த சாமி பெருசு இல்லை. இப்படி சச்சரவு ஏற்பட்ட சமயத்துலதான் அருணகிரிநாதரோட ஜனனம் ஏற்பட்டது. அதே மாதிரிதான் சங்கரரோட ஜனனம் ஏற்பட்டது. அவங்க என்ன பண்ணாங்க, இந்து சமயத்தை பிரிக்காம இருக்கிறதுக்காக சட்சமயம்னு 6 சமயங்களை ஏற்படுத்தி காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், வைஷ்ணவம், சைவம், சௌரம் என்கின்ற 6 சமயங்களை ஒன்னா சேர்த்து இந்து மதம் ஆக்கினாங்க.
அதனால அந்த இறைவன் எங்கே இருக்கான், எந்த ரூபத்துல இருக்கான், முருகனா சிவனா விஷ்ணுவா, இந்த கேள்வியே வேண்டாம், எல்லாம் ஒண்ணுதான். அத எப்படி சொல்லி கொடுத்திருக்கார்? உருவெனவும் அருவெனவும் உளதெனவும் இலதெனவும் உழலுகின்ற பல சமய கலை ஆரவாரம். அது அவங்க சத்தம் போட்டுக்கிட்டு நான் தான் பெருசு நீ தான் பெருசு சண்டை போடுறாங்க. ஆனா அவங்க உரை அவிழ்ந்து போச்சு, பேசலாம் நின்னு போச்சு. எப்படி உணர்வு அவிழ உணர்வு நின்னு போச்சு, உளம் அவிழ உளமெல்லாம் அவிழ்ந்து போச்சு, உயிர் அவிழ உயிரே நின்னு போச்சு. உளபடியே உணர்பவர் அனுபூதி ஆனது. அது எப்படி இருக்கான்னு நாமளே இறைவனை நினைச்சு பக்தி செஞ்சா அந்த அனுபூதி கிடைக்கும் அப்படிங்கிறத விளக்கி சொல்லியிருக்கிற பாடல் சீர்பாத வகுப்பு. முருகப்பெருமானுடைய திருவடி என்னென்ன கொடுக்கும்னா அது அனுபூதியா இருந்து உனக்கு அனுகிரகம் கொடுக்கும். அதனாலதான் இந்த அனுபூதி 50ஐயும் பாடி 51வதாக அனுபூதிக்கு கிடைக்கிறத பலஸ்ருதியே இங்கே சொல்றார். அங்க உருவா இருக்கு இல்லையான்னு சொன்னா சிவவாக்கியர் என்ன சொல்றாருன்னா, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. நான் என்ன அர்த்தம்னாக்கா, சிவபெருமான் லிங்கமா இருக்கார், சுவாமி கல் சிலையில இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதை சுத்தி பூ போட்டு இதெல்லாம் மந்திரம் நாலு மந்திரத்தை சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோமே, அதெல்லாம் எங்க இருக்குன்னா அது எப்படி இருக்கும்னா உன் மனசுல அந்த இறைவன் இருந்தா அந்த கல்லுல உனக்கு இறைவன் தெரியும். உன் மனசுல அந்த இறைவன் இல்லையனா அந்த கல்லுல உனக்கு அந்த இறைவன் தெரியாது. அதனால நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், உனக்கு உள்ள இருக்குதா, அதனால உள்ளுக்குள்ள இறைவனை பார். உன் உள்ளுக்குள்ளே கடல் என்பதனாலே கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இந்த பாடலை அழகா அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். அருணகிரிநாதர் வந்து அனுகிரகம் பண்ணலைன்னா அவரை பாத்திரமா முருகன் செலக்ட் பண்ணி அவருக்கு உபதேசத்தை பண்ணி நமக்கெல்லாம் அந்த திருப்புகழை கொடுக்க வச்சிருக்கிறார். அப்படின்னா அது முருகப்பெருமானுடைய பரிபூரண கருணையை தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, அந்தம் ஆதி இல்லாத இறைவனுக்கு அந்தாதி அன்று உரைத்து நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நனிபுனைந்து முந்து அவன் ஆதரவில் அவன் திருப்புகழ் அனுபூதி முற்றும் சொன்ன என் தாய் அருணகிரிநாதா இன்று எம்மை ஏன்றருளேன்னு அருணகிரிநாதருக்கு வணக்கம் சொல்வார்கள். கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள் நாடி இருக்கும் நாள் எந்த நாளோன்னு சொன்னார். அருணகிரிநாதர் உரைசை 16,000 திருப்புகழ் ஓதுவீர். 1 2 பண்ணல, 16,000 திருப்புகழ் பண்ணியிருக்காரு அருணகிரிநாதர். யாருக்காக? அவருக்காக இல்ல, முருகப்பெருமான் கட்டளையினாலே நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக 16,000 திருப்புகழ் பாடுவார். இது பாடினது என்ன பயன்னு கேட்டா, அருணகிரிநாதர் உரைசை 16,000 திருப்புகழ் ஓதுவீர் பரகதிக்கு அது ஏணி. பரகதி வேணுமானா அதுக்கு ஏணி அதுதான். மனத்தளர்ச்சிக்கு அருட்கடலுள் ஏற்றம். நல்ல அருட்கடலுன்னா அந்த கடல்ல ஏற்றம்னு ஒண்ணு வைப்பாங்க.
கீழே இருந்து தண்ணியை மொண்டு பாய்ச்சி வாய்க்கால்ல பாய்ச்சி விடும், அதுக்கு ஏற்றம்னு பேரு. அருட்கடலுள் ஏற்றம். மன தளர்ச்சி வந்து ஐயா வாழ்க்கை போறோம், என்ன கஷ்டப்படுத்தினா எனக்கு முடியலையே, என் வாழ்வு குழந்தை சரியா இல்லையே, வீடு நன்னா இல்லையே, குழந்தை பிறக்கலையே, கல்யாணம் ஆகலையே, எவ்வளவு கஷ்டம் மனுஷாளுக்கு. வியாதி, கண்ணு தெரியல, காது தெரியல, உடம்பு முடியல, நடக்க முடியல, கால் வலி, எவ்வளவு வியாதிகள், இத்தனைக்கும் மனம் தளர்ந்து போயிடும். ஐயோ முடியாது எனக்கு, இனிமே முடியலப்பா கொண்டு போயிடுன்னு அந்த அளவுக்கு கேட்பாங்க. அந்த மன தளர்ச்சிக்கு ஒரு திருப்புகழ் பாடினா அது ஆணி மாதிரி அடிச்சு அதை நிறுத்தி விடுமா, அந்த மனத்தளர்ச்சியை நிறுத்தி விடுமா. அதனால மனத்தளர்ச்சிக்கு ஆணி, பிறவிக்கு அறம். இந்த பிறவி இனிமே கிடைக்காது, மறுபடியும் மாண்டு பிறந்தவளும் மாப்பிணி எனக்கு இல்லாம போயிடும், இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கடல் போல ஒரு திருப்புகழை, கருணை மிகுந்த திருப்புகழை கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருப்புகழ், திரு எழுக்கூட்டிருக்கை, திருவகுப்புகள் என்கின்ற 9 நவமணியை எடுத்து மாலையாக அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில முருகப்பெருமானுக்கு சாட்டி இருக்கிறார். அப்படி இருக்கிற இந்த மணிகள் எல்லாம் ஒன்னொன்னு நவரத்தனம். அப்படி இருக்கிற இந்த ரத்தனத்தை எல்லாம் நாம அனுபவிக்கிறோம். இந்த காலங்கால வெளிச்சத்துல மணியாய் ஒளியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு வேண்டிக்கிறோம். எவ்வளவு பெரிய சமுத்திரம் போன்ற பொருள் விளங்கக்கூடிய இந்த ஒரு அனுபூதியை அடியன் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கலாம், எவ்வளவு பிழை சொல்லி செய்திருக்கலாம், அதெல்லாம் என்னுடையது. அதுல இருக்கிற நன்மை, இறைவன் அன்பு, பக்தி, புண்ணியம், பக்தி, எல்லா பாவனையும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் என்று நினைத்து கொண்டு கர சரண கிருதம் வா, காயஜம்பா, கர்மஜம்பா, சிரவண நயனஜம்பா, மானசம் வாப்பராதம் விகிதம் விகிதம் வா, சர்வமே தக்ஷமஸ்வா, ஜெய ஜெய கருணாமிருதே ஸ்ரீ மகாதேவ சம்போ. அப்படின்னு சம்பவ மகாதேவத்தை வேண்டிட்டா இந்த உடம்பினாலே செய்கின்ற பாபங்கள் எல்லாம், மனசினாலே செய்த பாபம் எல்லாம், வாக்கினாலே செய்த பாவம் எல்லாம், காதினாலே கேட்ட பாவம் எல்லாம் எல்லாத்தையும் பகவான் க்ஷமித்து நம்மளை காப்பாற்றுவாருங்கிறது இந்த பாடல். இந்த பாட்டு நம்ம சொல்லும் போது எவ்வளவு பிழை கொடுத்திருக்கிறோமோ அதுக்கெல்லாம் மாப்பு கேட்கிற பாடல். எதக்ஷர பதபிருஷ்டம், பதங்கள்னா பதங்கள் சொல்லுகிறதுல தவறு இருந்தால், எது அக்ஷரம் அக்ஷரத்திலே பிழை இருந்தால் எதக்ஷர பதபிருஷ்டம். மாத்ராஹீனம், மாத்திரைகள் கொடுத்திருக்கா, உயர்ந்த மாத்திரை கீழே தாழ்ந்த மாத்திரை, இதெல்லாம் சரியா சொல்லல. மாத்ராஹீனம் திணிர்பவே தற்சர்வம் க்ஷம்யதா தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்க பிந்துனா புல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி. விசர்க பிந்து மாத்ராணி பதபாதா சராணிச்சா, பதங்கள் பாதங்கள் எல்லாம் எப்படி சொல்லணும். சராணிச்சா கியூனானி காணிச்சிட்டானி க்ஷமஸ்வ பரமேஸ்வரா. இதுல பண்ணியிருக்கிற பாபங்கள் எல்லாம் பரமேஸ்வரா நீ வந்து என்ன மன்னிக்க வேண்டும். உடம்பாலே தப்பு செஞ்சிருக்கிறேன், மனசாலே தப்பு செஞ்சிருக்கிறேன், வாக்கினாலே தப்பு செஞ்சிருக்கிறேன், புத்தியினாலே தப்பு செஞ்சிருக்கிறேன், புரியாத விளக்கத்தை தப்பா எல்லாருக்கும் விளக்கி கொடுத்திருக்கலாம், அந்த தவறுகளை தப்பா சில பேர் உணர்ந்திருக்கலாம், நான் தப்பா நினைச்சுப்பேன், இதெல்லாம் மன்னிக்கணும். காயேன வாச்ச மனசே இந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேது சமர்ப்பயாமி. மந்திரஹீனம், மந்திரம் சொல்றதுல தப்பு பண்ணியிருக்கலாம். கந்தர் அனுபூதி முழுக்க மந்திரம், அந்த மந்திரத்தை தப்பு பண்ணியிருக்கலாம். மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம், சுதாசன எத்து தந்து மயாதேவா பரிபூர்ணம் சரஸ்திதே பிராயச்சித்தானி அசேஷானி தவ கர்ம ஆத்மகானிவை யானி தேஷாம் விசேஷானாம் ஸ்ரீகிருஷ்ண அனுஸ்மரணம் பரம் ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண பகவானோட சோத்திரம் பண்ணி இந்த தப்புக்கள் எல்லாம் மன்னிப்பு வைக்கணும், எல்லா தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளணும். அப்புறம் முருகப்பெருமானை இந்த திருப்புகழை அனுபூதியெல்லாம் பாடினவாளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேள்வியே கேட்கக்கூடாது. அந்த முருகப்பெருமானுடைய கட்டாட்சம் கிடைக்கும். ஆறு முகம் தோன்றும், அழகிய வேல் தோன்றும், அவன் ஏறு மயில் தோன்றும், எழில் தோன்றும், சீறி வரும் சூரன் உடலை துணித்தோன் திருப்புகழை பாரிலே வழுத்தினோர் பால் அப்படின்னு சொன்னாங்க. உலகத்திலே முருகனுடைய திருப்புகழை பாடினவருக்கு எல்லா சுபிட்சமும் முருகன் கொடுத்தான். வெற்றிவேல் முருகனுக்கு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் என் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு முருகா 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 வெற்றிவேல் முருகன் சரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முதிய புராரிக்கு ஓதிய குருவே, முதிய புராரிக்கு ஓதிய குருவே என்று உருகியும் ஆடி பாடியும் ஈறுகடல் நாடி சூடியும் உணவினோடு ஊடி கூடியும் வழிபாடுற்று திருப்புகழ் இசை வழிபாடுற்று திருப்புகழ் இசை வழிபாடுற்று உலகினோர் ஆசைப்பட உலகினோர் ஆசைப்படார் ஆசைப்பாடார் உலகினோர் ஆசை முற்றிலும் அறவே நிறைவரும் ஞானத்தால் நிறைவரும் ஞானத்தால் இனி உனது அடியார்களோடு சேரவும் அருள்தாராய். இனி உனது அடியார்களோடு சேரவும் அருள்தாராய். திருப்புகழ் இசை வழிபாடுற்று திருப்புகழ் இசை வழிபாடுற்று நிலைபெறும் ஞானத்தால் இனி உனது அடியார்களோடு சேருவதும் அடியாரோடு சேரவும் அருள்தாராய். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
அம்மா முருகா சரணம் சொல்லலை.
முருகாச்சரணம், முருகாச்சரணம்.
முருகா.